ஓகேம்மா, நான் காலேஜ் போயிட்டு வரேன். அப்பா போயிட்டு வரேன்ப்பா. ஆ சரி, ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு வாங்க. பாய்மா.
பாய்மா.
அந்த பாழா போன ஜோசிக்காரரை ஏன் தான் பார்த்தோமோ தெரியல. நந்தினி ஜாதகத்தை பார்க்காமே இருந்திருக்கலாம். இப்போ பிள்ளைகிட்ட சாதாரண பேசக்கூட முடியலங்க. அவள் சாதாரணமாக இருக்கிறது கூட சந்தேக கண்ணோட தான் பார்க்க தோணுது. எனக்கே நினச்சா வெறுப்பாக இருக்குங்க. உள்ளுக்குள்ள ஒரு விதமாக கவலையாக இருக்குது.
எனக்கும் அப்படிதான் இருக்கு சாந்தி, எல்லாம் விதிப்படி நடக்கும். இந்தா இந்த பில்லை பத்திரமா வச்சுக்க. நம்ம கல்யாண மண்டபத்துக்கு புது டிசைன் ஃபர்னிச்சர் ஆர்டர் போட்டிருக்கேன். அட்வான்ஸ் அமௌண்ட் மட்டும் தான் கொடுத்துருக்கேன், மற்றது அப்புறம் பார்த்துக்கலாம். அதனால இது அதில் பில்லு தான் இருக்கு, பத்திரமா வச்சுக்கோ. எனக்கு வெளில கொஞ்சம் வேலை இருக்கு, வரேண்ணா.
சமையல் கட்டில் வேலையாக இருக்குது. சரி, இப்போதைக்கு நந்தினியோட ஷெல்ஃபில் வைப்போம்.
என்னடா மச்சான், உன் ஆளுக்காக வெயிட் பண்ணிருக்கியா? வருவா வருவா இரு.
ஆமாண்டா.
இது வந்துட்டாங்க பத்தியாடா.
போடி நந்தினி, போய் பின்னாடி போய் போய் நின்னுப்பியே. சும்மா இரு.
நந்தினி கையில நான் போட்ட மோதிரம் இல்லையே, அதுக்குள்ள கழட்டி போட்டாளா?
என்னாச்சு சிவாக்கு? என்னை பார்த்து சிரிக்க கூட இல்லை, திரும்பிக்கிட்டாரு. நான் என்ன தப்பு பண்ணேன்?
அவ்வளவு அலட்சியமாயிட்டால நான் அவளுக்கு.
எப்பவும் என்னை பார்த்தா சிரிக்கிற சிவா இன்னைக்கு ஏன் முகத்தை திருப்பிக்கிட்டாரு? ஒன்றும் தெரியலையே.
ஏ சிவா, என்னடா ஆச்சு? ஏன் நந்தினி கிட்ட பேச கூட இல்ல, ஒரு சிரிக்க கூட இல்ல? அவன் முகமே வாடி போச்சு. என்னாச்சு உனக்கு? இல்லடா, நேத்து ப்ரப்போஸ் பண்ணும்போது அவ கையில ஒரு ஹார்டின் போட்ட ரிங்க போட்டு விட்டேன். இப்ப பார்த்தா அவ கையில இல்ல, கழட்டிட்டா. அதை நான் எப்பவுமே நீ கழட்டக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன்டா. அப்படி இருக்கும்போதே அவ ஏன்டா கழட்டிட்டு வரணும்? அவளுக்கு அவ்வளவு அலட்சியமா போச்சுல. அவளுக்கு வேணா அந்த மோதிரம் சாதாரணமானதா இருக்கலாம்டா. ஆனா எனக்கு, நான் எத்தனை இடத்துல பார்ட் டைமா வேலை பார்த்து சம்பாதிச்சது தெரியுமா? அது ம் ரெஸ்டாரண்ட்ல போய் டேபிள் தொடச்சிருக்கேன், பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போட்டிருக்கேன். இப்படி நான் சம்பாதிச்சு தாண்டா அந்த ரிங்கை நான் வாங்கினேன். அப்படி சொல்லி தாண்டா அவகிட்ட கொடுத்தேன் கழட்டக்கூடாதுன்னு. ஆனா அவ இன்னைக்கு கழட்டிட்டு வந்துட்டா. அப்படின்னா என்னடா அர்த்தம்? எவ்வளவு ஆசையா போட்டேன். நீ காலைல அவ கையில அது இல்லாதப்ப பார்க்கும்போது என் மனசே நொறுங்கிடுச்சுடா. டேய் லூசு. <laughs> என்ன ரெண்டு பேரும் முகத்தை திருப்பி திருப்பி உட்காந்துருக்காங்க. இப்பதான் பார்க்கவே சந்தோஷமா இருக்கு எனக்கு. என்னடா என்ன லூசுன்ற? பின்ன என்னடா, அவ இடத்துல இருந்து யோசிச்சு பாரு. நீ பாட்டு அந்த ரிங்க கையில போட்டு விட்ட, அதுவும் கோல்டு ரிங்கு வேற. அவங்க வீட்டுல யாராச்சும் பார்த்து இருந்தாங்கன்னா இல்ல பார்த்துட்டு இருந்தாங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்க சொல்லு பாப்போம். என்ன ஏதுன்னு கேட்டு அவளை தொல்லை பண்ண மாட்டாங்க. அத்தோட அவளை தான் வீட்டுல மாட்டினீங்க ரெண்டு பேரும். அப்புறம் அவளை காலேஜுக்கு அனுப்புவாங்களா? அதுக்கு பயந்துட்டு அவ எங்கேயா கழட்டி வச்சிருக்கலாம். இதை போய் பெருசுபடுத்திக்கிட்டு. ஆமா இல்லடா, நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லை. என்னமோ இந்த உலகத்துல நாங்க ரெண்டு பேரும் தனியா இருக்க மாதிரி நினைச்சிட்டேன். அவங்க வீட்டுல பாத்துருந்தா பிரச்சனை வரும்ல, இதை பத்தி நான் யோசிக்கவே இல்லடா.
சார் வரத்துக்குள்ள நந்தினி கிட்ட சாரி சொல்லிட்டு வந்துடுறேன். சரிடா. நந்தினிமா.
சொல்லுங்க சிவா. ஏன் என் மேலே என்ன கோவம் உங்களுக்கு? என்னை பார்த்து வச்சுன்னு ஸ்மைல் கூட பண்ணல. காலையிலேருந்து மூஞ்சி திருப்பிட்டு இருக்கீங்க. என்னாச்சு? நான் என்ன தப்பு பண்ணேன்? என் மேலே ஏதாவது கோவமா சிவா?
சாரி நந்தினி, நீ கையில இன்னைக்கு மோதிரம் போட்டு வரலையா, அதான் உன் மேல கொஞ்சம் அப்செட் ஆயிட்டேன். நான் உங்ககிட்ட கழட்டக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அப்படியே நீ கழட்டிட்டியா, அதான் கொஞ்சம் வருத்தமாயிடுச்சு.
ஐயோ அதுவா சிவா, என் தங்கச்சி கையை பார்த்துட்டு இது என்ன மோதிரம் யார் கொடுத்தான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டா. ஒரு தொலையா தொலைச்சிட்டா. தங்கச்சியே அவ்வளோ கேள்வி கேட்டானா அம்மாவும் அப்பாவும் பார்த்தாங்கன்னா அவ்வளோதான் சிவா. அதான் பயந்து கழட்டி பத்திரமா என் ஷெல்ஃபில் தான் வச்சிருக்கேன் சிவா. நான் அதை வேணும்னே கழட்டி வைக்கணும்னு கழட்டல. வீட்டில் யாராவது பார்த்துட்டா பிரச்சனை வரும் தான் கழட்டிட்டேன். காலையில் வரும்போது போட்டு வரணும்னு நினச்சேன், அவசரத்தில் மறந்துட்டு சிவா. சாரி சிவா.
பரவாயில்லம்மா, எல்லாம் என்னோட மிஸ்டேக் தான். இந்த உலகத்துல எதுவும் நீ நானும் மட்டும்தான் இருக்கிற மாதிரி நம்மள யாரும் கவனிக்க மாட்டாங்கன்ற நினைப்புல இருந்துட்டேன். உங்க வீட்டுல பார்த்துருந்தா பெரிய பிரச்சனையா ஆயிருந்திருக்கும் தான். சாரி நந்தினி, நான் உன்னை தப்பா எடுத்துக்கிட்டேன்.
பரவாயில்ல சிவா, இது ஒரு சின்ன பிரச்சனை தானே, இதில் என்ன இருக்கு? ஏதோ இப்போவாது உங்களுக்கு கேட்கணும்னு தோணுச்சே.
இப்போ கூட எனக்கா எங்க இதை கேட்டு கிளியர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. சரவண தான் சொன்னான், நந்தினி வீட்டுல என்ன பிரச்சனையோ ஏதோ நீ பாட்டு போட்டு விட்ட மோதத்தன்னு. அதனாலதான் தோணுச்சு. இல்ல இன்னும் நான் வருத்தப்பட்டே தான் இருந்திருப்பேன் நந்தினி.
அதானே உங்களுக்கு எதுக்கு இவ்வளோ மூளை நினச்சிட்டு இருந்தேன்.
ஏய் கிண்டல் தானே உனக்கு. மறுபடியும் ரெண்டு பேர் சிரிச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்களோ? நீ எப்படா இங்க வந்த? ஏதோ புகைச்சல் நாத்த அடிக்கல. அடிக்கண்டா அடிக்கும், கூடிய சீக்கிரத்துல இருந்து அந்த வாசனை உங்க வயித்துல இருந்து வீச வரும். சரி சரி, எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், முதல்ல இடத்த காலி பண்ணு. சிவா வந்து இங்க உட்காருவான். சிவா போதும், சார் வர நேரமாச்சு, வந்து உட்காரு. ஆ அது வரேன்டா. நந்தினி, ஈவினிங் கிரீன் பார்க்ல மீட் பண்ணலாம், வந்துடு என்ன?
பார்க்குக்கா லேட் ஆகுமே சிவா. நேற்றே அப்பா அம்மா சமாளிக்கிறது பெரிய விஷயமா இருந்துச்சு. மறுபடியுமா?
ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கோ நந்தினி, ப்ளீஸ் வந்துடு என்ன? காலேஜ் விட்டதோ கிரீன் பார்க்குக்கு மறக்காத.
ம் சரி சிவா.
என்னடா ஒரு வழியா பேசி கிளியர் பண்ணிட்டியா? பண்ணிட்டேடா சரவணா, ரொம்ப thanks. நீ சொன்னதாண்டா கரெக்ட். நீ மட்டும் சொல்லி புரிய கட்டி இன்னும் வருத்தத்திலே இருப்பா அவன் மேல. நீ சொன்ன மாதிரி தான் அவ வீட்டுல அவ தங்கச்சி பார்த்து கேட்டாலாம், அதனால தான் கட்டி வச்சுட்டேன்னு சொன்னடா. அதான் சொன்னலடா, எல்லாமே எனக்கு தெரியும். அவ வீட்டுல யாருன்னா பார்த்தனால பிரச்சனை வந்தாலும் கட்டி வச்சிருப்பான்ட்டு. அதை விட்டுட்டு மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு எதுவா இருந்தாலும் பேசி கிளியர் பண்ணிக்கோங்கடா. ரொம்ப தேங்க்ஸ்டா மச்சான். ஸோ ஓகேடா மச்சான்.
நானும் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இந்த மினி போனா போனா இன்னும் காணோம். என்னத்தான் பண்றா? காலையே சமைச்சிட்டேன்னு சொன்னா எடுத்துட்டு வரதுக்கு இவ்வளவு நேரம் அவளுக்கு.
சொன்னாக்கா நான் வந்துட்டேன்.
ஏண்டி மினி, காலையே சமைச்சிட்டேன்னு சொன்னேன், சமைச்சு வச்சதை எடுத்துட்டு வரதுக்கு என்ன இவ்வளவு நேரம்? எவ்வளவு நேரமா எனக்கு பசிக்கு தெரியுமா? வேலைலாம் செஞ்சு செஞ்சு ஒரே வயிற்றெல்லாம் பசி. நீ ஏன் வருவ வருவேன்னு பார்த்தா இப்பதான் வர. இவ்வளவு வேலை பண்ணிட்டு இருந்த?
அக்கா நீங்களும் வேலையை முடிச்சுட்டு தான் சாப்பிடுவீங்க. சரி கொஞ்ச நேரம் கழிச்சு அது உள்ள என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு போகலான்னு தான் இருந்தேன். ஆ வீட்டில் வேலை செய்ய தேவையில்லையா? அப்போ தான் போனேன். திருப்பி கிளம்புனேன். எங்கள் மாமியார் என்ன சொல்லும், அது தெரியாமல் வேறு நைஸாக எடுத்துகிட்டு வரணும், இல்லைன்னா யாருக்கு எடுத்துகிட்டு போகிற, ஊரெல்லாம் கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கேன்னு கேட்கும். அதான் அது தூங்குற நேரமாக பார்த்து அசந்த நேரமாக பார்த்து எடுத்துகிட்டு வரேன்.
அப்படியா? சரி சரி. என்ன சமையல்?
ரசமும் பருப்பு துவையலும்.
அவன் அவன் பீஸா பர்கர்னு தின்னுக்கிறான். இப்பதான் இவன் ரசம் பருப்பு துவையல் புளிக்குழம்புன்னு சொல்லிட்டு இருக்கா. சி, வேற என்ன டிஃப்ரெண்டா செய்யக்கூடாது நீ?
சொன்னா பீஸா பர்கர் வேணும்னா அதுக்கு வெளில போய் திங்கணும். வீட்டில எல்லாம் செஞ்சுட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது. ஏதோ போனா போது இவ்வளோ வேலை செய்றீங்கன்னு குழம்பு தொட்டுக்கத்துக்கு துவையெல்லாம் எடுத்துட்டு வந்தா ரொம்ப தான் பேசுறீங்க. வேணான்னா போங்க, பீஸாவும் பர்கரும் போய் கடையில் போய் வாங்கி தின்னுங்க. நான் கிளம்புறேன்.
பீஸா பர்கர்லாம் நாளைக்கு வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். இன்னைக்கு இந்த இந்த ரச சாதமும் பருப்பு துவையலும் சாப்பிட்றேன் கொடு.
போனா போதும் கொண்டு வந்தா வாய் ரொம்ப தான் நீளுது உங்களுக்கு.
ஆஹா, வாசனை நல்லா தான் இருக்கு. சாப்பாடு எப்படி இருக்குமோ தெரியல.
என்னமோ இதுக்கு முன்னாடி என்கிட்ட எதுவும் வாங்கி சாப்பிட்டது இல்லாத மாதிரி சொல்றீங்க. புண்ணியத்துக்கு புடவை கொடுத்தா முழம் போட்டு பார்த்தானா ஒத்தேன். அந்த கதையெல்லாம் இருக்கு உங்க கதை. ஏதோ பசிக்கு குத்தா சாப்பிட்டு போவீங்களா? மோந்து பார்த்துட்டு வாசனை நல்லா இருக்கு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு இருக்கீங்க.
கோச்சுக்காதடி.
சரி சரி, தின்னுபிட்டு பாத்திரத்தை கழுவி எடுத்து வந்து வீட்டில் கொடுங்க. ஐயோ வேண்டாம் வேண்டாம், இங்கேயே வைங்க, நான் வந்து எடுத்துக்கிறேன். என் மாமியார் பார்த்தேன் உண்டுல பண்ணிடும்.
ரொம்ப தான் மாமியாருக்கு பயப்படுற, இல்ல பயப்படாம நடிக்கிறியா?
பயம்லாம் ஒன்றும் இல்லை, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? நான் ஒன்று பேச அது ஒன்று பேச பெரிய பிரச்சனையாகும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம் தான். சரிக்கா, நான் வரேன்.
ஆ சரிடி.
நந்தினி நீ போயிட்டே இரு, என்ன நான் பின்னாடி வந்துரு.
ஆ சரி சிவா.
சரணா, நான் நந்தினி கூட கிரீன் பார்க் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்டா.
ஓகே மச்சான், நீ என்ஜாய் பண்ணு.
டேய் சரவணா.
என்னடா?
நந்தினி எங்கடா போறா? அவ எங்க போனா உனக்கு என்னடா? இந்த பாரு சிவா, நந்தினி கூட சுத்தத்தை மரியாதையா விட்டுடு, இல்ல அவ்வளவுதான் உனக்கு. இல்லனா என்னடா பண்ணுவ? நந்தினிக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன்டா. நானும் தான்டா. டேய் சிவா, டேய் ரமேஷ், விடுங்கடா. நான் எதுக்குடா விடணும்? இவனை விட சொல்லு. இன்னொரு தடவை நந்தினி பின்னாடி சுத்தத்தை பார்த்தேன் தொலைச்சிருவேன், ஜாக்கிரதை. இதை நான் சொல்லணும்டா. நந்தினி நானும் லவ் பண்றோம், உன்னால முடிஞ்சதை பாத்துக்க. பார்க்கலாம்டா நீயும் அவளும் எப்படி ஒண்ணு சேர்றீங்கன்னு. உன் காதலை பிரிச்சு காட்டுறேன்டா. உன்னால ஆனதை பாத்துக்கடா. பாக்குறேன்டா, அவ கிட்டேந்து உன்னை பிரிச்சு அவளை நான் கல்யாணம் பண்ணி காட்டுறேன்டா. சவால்டா சிவா.
நானும் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இந்த மினி போனா போனா இன்னும் காணோம். என்னத்தான் பண்றா? காலையே சமைச்சிட்டேன்னு சொன்னா எடுத்துட்டு வரதுக்கு இவ்வளவு நேரம் அவளுக்கு.
சொன்னாக்கா நான் வந்துட்டேன்.
ஏண்டி மினி, காலையே சமைச்சிட்டேன்னு சொன்னேன். சமைச்சு வச்சதை எடுத்துட்டு வரதுக்கு என்ன இவ்வளவு நேரம்? எவ்வளவு நேரமா எனக்கு பசிக்கு தெரியுமா? வேலைலாம் செஞ்சு செஞ்சு ஒரே வயிற்றெல்லாம் பசி. நீ ஏன் வருவ வருவேன்னு பார்த்தா இப்பதான் வர. இவ்வளவு நேரம் பண்ணிட்டு இருந்த?
அக்கா, நீங்களும் வேலையை முடிச்சுட்டு தான் சாப்பிடுவீங்க. சரி கொஞ்ச நேரம் கழிச்சு அது உள்ள என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு போகலான்னு தான் இருந்தேன். ஆ வீட்டில் வேலை செய்ய தேவையில்லையா? அப்போ தான் போனேன். திருப்பி கிளம்புனேன். எங்கள் மாமியார் என்ன சொல்லும்? அது தெரியாமல் வேறு நைஸாக எடுத்துகிட்டு வரணும். இல்லைன்னா யாருக்கு எடுத்துகிட்டு போகிற, ஊரெல்லாம் கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கியான்னு கேட்கும். அதான் அது தூங்குற நேரமாக பார்த்து அசந்த நேரமாக பார்த்து எடுத்துகிட்டு வரேன்.
அப்படியா? சரி சரி, என்ன சமையல்?
ரசமும் பருப்பு துவையலும்.
அவன் அவன் பீஸா பர்கர்னு தின்னுக்கிறான். இப்பதான் இவன் ரசம் பருப்பு துவையல் புளிக்குழம்புன்னு சொல்லிட்டு இருக்கா. சி, வேற என்ன டிஃப்ரெண்டா செய்யக்கூடாது நீ?
சொன்னா பீஸா பர்கர் வேணும்னா அதுக்கு வெளில போய் திங்கணும், வீட்டில எல்லாம் செஞ்சுட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது. ஏதோ போனா போது இவ்வளோ வேலை செய்றீங்கன்னு குழம்பு தொட்டுக்கத்துக்கு துவையெல்லாம் எடுத்துட்டு வந்தா ரொம்ப தான் பேசுறீங்க. வேணான்னா போங்க, பீஸாவும் பர்கரும் போய் கடையில் போய் வாங்கி தின்னுங்க, நான் கிளம்புறேன்.
பீஸா பர்கர்லாம் நாளைக்கு வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். இன்னைக்கு இந்த இந்த ரச சாதமும் பருப்பு துவையலும் சாப்பிட்றேன் கொடு.
போனா போதும் கொண்டு வந்தா வாய் ரொம்ப தான் நீளுது உங்களுக்கு.
ஆஹா, வாசனை நல்லா தான் இருக்கு. சாப்பாடு எப்படி இருக்குமோ தெரியல.
என்னமோ இதுக்கு முன்னாடி என்கிட்ட எதுவும் வாங்கி சாப்பிட்டது இல்லாத மாதிரி சொல்றீங்க. புண்ணியத்துக்கு புடவை கொடுத்தா முழம் போட்டு பார்த்தானா ஒருத்தன், அந்த கதையெல்லாம் இருக்கு உங்க கதை. ஏதோ பசிக்கு கொடுத்தா சாப்பிட்டு போவீங்களா? மோந்து பார்த்துட்டு வாசனை நல்லா இருக்கு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு இருக்கீங்க.
கோச்சுக்காதடி.
சரி சரி, தின்னுபிட்டு பாத்திரத்தை கழுவி எடுத்து வந்து வீட்டில் கொடுங்க. ஐயோ வேண்டாம் வேண்டாம், இங்கேயே வைங்க, நான் வந்து எடுத்துக்கிறேன். என் மாமியார் பார்த்தேன் உண்டுல பண்ணிடும்.
ரொம்ப தான் மாமியாருக்கு பயப்படுற, இல்ல பயப்படாம நடிக்கிறியா?
பயம்லாம் ஒன்றும் இல்லை, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? நான் ஒன்று பேச அது ஒன்று பேச பெரிய பிரச்சனையாகும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம் தான். சரிக்கா, நான் வரேன்.
ஆ சரிடி. ஏ நந்து, சொல்லாம கொள்ளாம எங்க கிளம்பிட்ட? அதானே கிளாஸ் ரூம்ல இருந்து நைஸா நீ மட்டும் வந்துட்ட.
சொல்லுடி, எங்க போற? ஐயோ, இவளுங்களை சமாளிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும் போல இருக்கே. எங்க போனாலும் எங்க போற என்ன பண்ற என்னையே துரத்திட்டு இருக்காளுங்க. இங்க திரும்பி பார்த்து பதில் சொல்லுங்க மேடம், எங்க கிளம்பிட்டீங்க? அதான் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச செடி, திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கணுமா? சரி, சிவா கூட பார்க் போறேன். ஓ, பார்க்குக்கு போறாளாண்டி.
அப்படியா? போயிட்டு வா போயிட்டு வா. சிவா கூட சேர்ந்து மேல நல்லா ஊர் சுத்த ஆரம்பிச்சிட்டீங்க.
இப்போ என்ன பண்ண சொல்றீங்க? நாங்க ஒன்றும் சொல்லலை, உங்க வீட்டில் மாட்டிக்காம இருந்தா சரி. ஆமாண்டி, லேட்டாக போனால் நேற்றே அப்பா அம்மாவும் கேள்வி கேட்டாங்க. இன்னைக்கு என்ன பதில் சொல்றது தெரியலையே.
ஆஸ் யூஷுவல் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன், ஃப்ரெண்டுங்க கூட அங்கே போனேன் இங்கே போனேன்னு சொல்லு. எங்ககிட்ட கேட்டா உனக்காக நாங்கள் அதையே சொல்கிறோம்.
அப்படியா? அப்போ சரி, அப்போ நான் பிந்து வீட்டுக்கு போயிட்டு வந்து சொல்லிடுறேன். என்னடி பிந்து, ஓகே தானே?
ஓகே ஓகே, ஃப்ரெண்டாக போயிட்ட போனா போ, இந்த ஹெல்ப் எல்லாம் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம்.
சரிடி, ஓகே பாய்.
நந்தினி, உனக்கு ஒன்று தெரியுமா?
என்ன
தாதா சுமாரு, இப்போ அவகிட்ட எதுவும் சொல்லாத. அப்படியே சொல்கிற. சரிடி.
என்ன ராதா?
ஒன்றும் இல்லை, சும்மா தான் கூப்பிட்டேன். சரி போயிட்டு வா.
பேசத்தோட மட்டும் இருக்கட்டும். ஏ மாலா, என்னை பற்றி உனக்கு தெரியாதா? தெரிஞ்சு எப்படி பேசுற? சரிடி, கோச்சுக்காத, சீக்கிரமா போயிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போய் சேரு. ம் சரிடி, பாய். ராதா, என்ன சொல்ல வந்த?
கிளாஸில் சிவாக்கும் ரமேஷ்க்கும் சரியான சண்டை, நந்தினிக்காக தான். அதுதான் சொல்லலான்னு வந்தேன். பிந்து சொல்ல வேணாம் சொல்லிட்டா.
அப்படியா? நான் அங்கே தானே இருந்தேன், எனக்கு ஒன்றும் தெரியாதே.
பக்கத்தில் உட்காந்து கதை பேசிட்டு இருந்தா எப்படி தெரியும்? அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ல நின்று நந்தினிக்காக அடிச்சிட்டாங்க. கிளாஸே அவங்க தான் பார்த்துட்டு இருந்தது. நீ தான் எங்கே வேடிக்கை பார்த்து கதை பேசிட்டு இருந்த.
நந்து எங்கே போயிட்டா அப்போ?
நந்து போனதுக்கு அப்புறம் தான் சண்டையே ஆரம்பிச்சது. நந்தினி உனக்கா எனக்கானு ரமேஷும் சிவாவும் அடிச்சுக்கிறாங்க. எங்கே போய் முடியுமோ இது தெரியல.
ரமேஷா? அவன்லாம் ஒரு ஆளு, அவன் கிடக்குறான் வீடு.
எனக்கு என்னமோ இவங்க ரெண்டு பேரும் காதலுக்கு அவன் தான் விடனா வந்து சேருவான்னு தோணுது.
அவன் கிடக்குறான்டி, அவனுக்கு வேற வேலை கிடையாது. சிவாவும் நந்தினியும் சேர்ந்தாதான் நல்லா இருக்கும். கண்டிப்பாக ரெண்டு பேரும் சேருவாங்க, புரியுதா? தேவையில்லாமல் அவகிட்ட ஏதாவது சொல்லிட்டு அவன் மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. சரிங்க மேடம்.
சரிங்க மேடம். பஸ்ஸுக்கு டைம் ஆச்சு, கிளம்பலாமா?
ஆ வா போலாம்.